ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்பட்டி ஆதாரம் சர்வ வித்யா ஹயக்ரீவம் அக்ஷரா அண்ணாமலை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஷ்டரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் வருஷம் தை மாதம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உண்டான பலன்கள் மாத பலன்னு சொல்லும் பொழுது மாத கிரகங்களான சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல் சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வா மாதத்தில் வரக்கூடிய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது தத்துவத்தின் மூணாவது ராசியான மிதுன ராசியில் குரு வக்கரகதி அடைகிறார் வக்கரத்தில் இருக்கார் சிம்மத்தில் கேது அது தவிர பார்த்த அதாவது துலாத்தில் தனுசுவில் சுக்கர பகவான் மகரத்தில் மூணு கிரகம் செவ்வாய் சூரியன் மற்றும் புதன் கும்பத்தில் சனி ராகு இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை இது அதற்கு பிறகு மாறுதல்கள்னு பார்க்கும்பொழுது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி எண்ணிக்கை சுக்ரன் வந்து பத்தாம் இடமான மகரத்துக்கு போகிறார் அதாவது காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் இடமான மகரத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு பார்த்தீங்களே ஏனால் மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் கும்பத்துக்கு இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைக்கி போடுறார் மறுபடியும் சுக்ரன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போடுறார் கும்பத்தில் பார்த்தேனா நாலு கிரகங்கள் ஆறுது எப்போ அப்படின்னா அதாவது ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி சுக்ரனும் அவர் வந்து கும்பத்துக்கு போய்டுறார் சனி சுக்ரன் ராகு மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருக்குது இந்த மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து மகரத்திலே ஃபுல் டைமாக இருக்குது ஃபுல்லாக இருக்கார் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி உங்களுக்கு பொங்கல் பண்டிகை அதாவது உத்தராயண காலம் அதாவது உத்தராயணம் தட்சிணாயணம்னு ரெண்டு பாதியாக வருஷத்தை பிரிச்சிருக்க அதில் உத்தராயணம்ன்றது வந்து தேவர்கள் விழித்து கொள்ளும் நாள்னு சொல்லக்கூடியது எல்லா விதமான சுப காரியங்களும் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது உத்தராயணம் தை பிறந்தால் வழிபிறக்கும்னு சொல்லக்கூடியது உத்தராயணத்தில் வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும் தை மாசம் முதல் நாள் பொங்கல் பண்டிகை அதாவது உழவர்களுக்கு பெரிய திருநாளாக சொல்லக்கூடியது அதாவது அவங்க வந்து இப்போ சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடிய காலகட்டம் இந்த வாட்டி பார்த்தலையனால் துவாதசி அன்றைக்கி வருது அதாவது தை பொங்கல் வந்து துவாதசி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவாதசி கேட்ட நட்சத்திரம் வேறு வருது இன்னை இந்த பொங்கல் வைக்கக்கூடிய சரியான நேரம் பார்த்த ஒம்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது சுக்கரஹோரை சுபஹோரையான வியாழக்கிழமையில் வரக்கூடிய சுபஹோரை இது வந்து ஒம்பதரையிலேருந்து பத்தரை மணி வருது இது ஒரு நல்ல நேரமாக சொல்லக்கூடியது குளிகைனா குளிகை நேரமாக இருந்தாலும் இது ஒரு நல்ல நேரம் குளிகை நேரம் வந்து நல்ல நல்ல சம்பவங்கள் ஆயின் அது மறுபடியும் மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் பொங்கல் பானை வைக்கக்கூடிய நல்ல நேரம்னு சொல்லக்கூடியது காலை ஒம்போதரையிலிருந்து பத்தரை மணி மணி மணிக்குள்ளே வைக்கிறது ரொம்பவுமே சிறந்தது இந்த காலகட்டத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்கிற நல்லபடியாக இருக்கும் இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விசேஷங்கள்னு பார்த்தேன்னா பதினாறாம் தேதி பிரதோஷம் காணும் பொங்கல்னு சொல்லுவாள் அதுக்கப்புறம் பொங்கல் இது எல்லாம் பதினாறாம் தேதியே அதுக்கப்புறம் வள்ளுவர் தினம் இதெல்லாம் வந்து வருது அதை தவிர பார்த்த இலையானால் இந்த மாதம் வந்து இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னிக்கு ரத சப்தமி சூரியன் தேர் சக்கரம் செய்ய திரும்பக்கூடிய நாள் அன்னியிலிருந்து வெயில் ரொம்பவும் அதிகமாகக்கூடிய காலகட்டம் அதாவது சூரியன் இவ்வளவு நாளாக வந்து அதாவது தெற்கிலிருந்து மே இது வடக்கிலிருந்து வட வடக்கு வடகிழக்குக்கு மாறுறார் அவர் இந்த காலகட்டம் கிழக்கு பக்கமாக போகக்கூடியதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் வெயில் ஏறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நம்மளுடைய அதாவது ரிப்பப்ளிக் டே அதாவது இந்தியா சுதந்திரம் வாங்கி அதுக்கப்புறம் ரிப்பப்ளிக் ரெண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வாங்கினது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் வந்துருத்தோம் இப்போது ரிப்பப்ளிக் டே இது ஒரு பெரிய விசேஷம் அதாவது அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரே ஒரு ஒருமைப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய ரிப்பப்ளிக் டே கொண்டாடக்கூடிய காலகட்டம் இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி வாஸ்து அதாவது இந்த இருபத்தி ஆறாம் அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அன்னைக்கு வந்து பார்த்தான்னா கார்த்தால் ஒம்பது ஐம்பத்தி ரெண்டிலிருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வர்லம் உண்டான நேரம் வந்து வாஸ்து கண் முழிக்கும் நாள் இந்த காலகட்டத்தில் புதுசாக பூஜை போடுறது அஸ்திவாரம் தோன்றது அது டாக்குமெண்ட் சைன் பண்ணி கொடுக்குறது இதெல்லாம் வந்து பண்ணுறதன் மூலியமாக எந்த ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் ஆரம்பித்தீங்கனாலும் அது வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாஸ்து கண் விழிக்கும் பொழுது அஞ்சு வகையாக பிரிக்கிறார் அதாவது பொதுவாகவே பார்த்தான்னா இது ஒரு ஒன்றரை மணி நேர காலகட்டம் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு மணி நேரமாக பிரிக்கிறான் அஞ்சு வகையாக பிரிக்கிறார் அதாவது வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய கடன்கள் செய்யக்கூடியது பிறகு குளிக்கக்கூடிய ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு போஜனம் செய்யக்கூடியது அதாவது அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யக்கூடியது பிறகு போஜனம் செய்யக்கூடியது அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கக்கூடியது இந்த கடைசி பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது பத்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும் அதாவது மனைக்கால் நடுறது அத அடிகோல் நடுறது அதை தவிர வந்து உங்களுக்கு கிணறு வெட்டுறது புதுசாக வந்து கா கான்ட்ராக்டு கையெழுத்து போடுறது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது இது எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து நல்லபடியாக முடியக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த மாதம் பார்த்தாலேனால் பௌர்ணமி வருது அதாவது மிகப்பெரிய விசேஷம் தை பௌர்ணமி அப்படின்றது வந்து மிக பெரிய ஏற்றமான காலம் தை அமாவாசையும் பெரிய விசேஷம் ஏன்னா உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை தை அமாவாசை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தை அமாவாசை பெத்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்கிறது உங்களுடைய சந்ததியனை நல்லபடியாக வழியேற்றி செல்லக்கூடும் அதனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் அதாவது அந் அது வந்து அந்த திதியில் வந்து வேறு எந்த ஒரு விஷயங்களையும் செய்யாமல் பித்ருக்களுக்கு திதி கொடுக்கறது மட்டும்தான் செய்யணும் புதுசாக எதையும் ஆரம்பிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது இது வந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறில் வருது அதற்கு பிறகு பௌர்ணமி எண்ணிக்கை பார்த்த பௌர்ணமி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை பௌர்ணமி பெரிய விசேஷமான நாள் தை பௌர்ணமி பார்த்த இல்லையானால் வடலூர் அப்படின்னு சொல்லும்போது ராமலிங்க அடிகளார் வரும் அதாவது ராமலிங்க அடிகளார்னுடைய தினம் வடலூரில் வந்து பார்த்த இடையினால் அந்த இது தைப்பூச திருநாள் வேறு அன்றைக்கி முருகனுக்கு ரொம்ப விசேஷம் அதை தவிர வந்து ஏற்றிய வயிற்றில் எறியக்கூடிய நெருப்பை அணைக்கக்கூடிய அதாவது சாப்பாடு போடணும் அப்படின்றத மிகவும் வலியுறுத்தி சொல்லக்கூடியவர் சொல்லி அது இன்னி வரலும் எரிஞ்சிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய விசேஷம் அதாவது உணவு தானமாக கொடுக்கறது சாப்பாடு தானமாக கொடுக்கறது பசி அற்ற நிலை எல்லாருக்கும் இருக்கணும் யாரும் பசித்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து எடுத்து நல்லபடியாக அழகாக சொன்னது சரி இந்த மாதம் அதாவது தை மாதம் ஒரு ஒரு ராசிக்கும் என்ன வகையான மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல் வேணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய பெயர் பிறந்த நேரம் பிறந்த தேதி பிறந்த வருடமோட ச போடுங்க உங்களுடைய தாய் தந்தையார் பெயரும் போடுங்க டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் வரலாம் போடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டும் அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் இந்த டேட்டு டைம் போட்டதுக்கப்புறம் வந்து என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டும் போது உங்களோட பேசுகிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை தை மாதம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் புதன் உங்களுடைய ராசிக்கு பார்த்த புதன் இந்த மாதம் அதாவது தை மாதம் விஸ்வாச வருஷம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் உண்டான காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிநாதன் முதல்ல ஆரம்பிக்கும் போது அஞ்சாம் இடத்துல இருக்கிற ஸ்ரிகோணத்தில் போய் இருக்கிறது மிகவும் விசேஷம் அஞ்சாம் இடத்துல நான்கு கிரகங்கள் அதாவது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு மாத கிரகங்களும் அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கப்போது உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டின் அதிபதி அதாவது முயற்சி ஸ்தான அதிபதியும் சரி மறைவு ஸ்தான அதிபதியும் சரி அவர் வந்து அஞ்சாம் இடத்துல போய் உச்சம் பெற்றிருக்கார் இதன் மூலியமாக பார்த்தோன்னா வெளிநாடு பய பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை பார்த்தோம்னா குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்திருக்கிறதுனால வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் ஷார்ட்ரி போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு அதாவது சனி பகவான் ஆறாம் இடத்துல ராகுவோட சம்பந்தத்தில் இருக்க பெரிய ஏற்றம் குருவின் பார்வையில் பார்வையிலிருக்க அதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலம் புதிய அதாவது வேலை கிடைக்கும் வேலையில் ஏற்றங்கள் கிடைக்கும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு கடன் இருக்கிற கடன் எல்லாமே தொலையக்கூடிய வாய்ப்பு கடனை யாரும் திருப்பி கொடுங்கன்னு கேட்காத அளவுக்கு உங்களுக்கு கடன் கொடுக்க வரேன்னு சொல்கிற அளவுக்கு வந்து உங்களுடைய நிலைமை மிகப்பெரிய ஏற்றத்திற்கு போகக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையான உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்ரன் அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் இருபத்தி ஏழு ஒன்று அன்றைக்கி வந்து கும்பத்துக்கு போய்டார் ஆறாம் இடத்துக்கு போய்டார் அது தவிர சுக்கரனும் ஆறாம் இடத்துக்கு போகிறார் ஆறாம் இடத்துக்கு சுக்கரன் போகும்பொழுது பார்த்தேன்னா புதிய கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் வரும் பண வரவு அதாவது மணி ஃப்ளோ நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சில இவ்வளோ நாளாக வந்து கையில் வந்து காசு தங்காமல் இருந்தது இனிமேல் வந்து காசு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொட்ட இடத்திலெல்லாம் பணம் வரக்கூடிய வாய்ப்பு புதுசாக கடன் கொடுக்க வரத்துக்கு அவங்களே வந்து கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு உங்களுடைய அதாவது இது உங்களுடைய பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு போய் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்தையும் வந்து சனி பார்க்குறார் சுக்கரனும் பார்க்குறார் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா தனஸ்தானத்தை தனக்காரகனான குருவை பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எந்த ஒரு காலகட்டத்திலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புக்களை நிச்சயமாக கிடைக்கக்கூடும் இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஆறாம் இடத்துல போய் சுக்கர பகவான் உட்காரும்போது தந்தையின் சொத்துக்கள் தந்தையின் தொழில் அதாவது தந்தையினுடைய பிஸ்னஸ் ஏதாவது இருந்ததே ஆனால் அது வந்து உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிதாக வேலை கிடைக்கும் வேலையில் மாறுதல்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்த இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலமாக இந்த தை மாதம் விசுவாச வருஷம் அமையிறது இந்த காலகட்டத்தில் புதிய வேலை வேலையில் ஏற்றம் வேற்றத்தில் மாற்றம் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு அஞ்சாம் இடத்துல போய் சூரியன் இருக்கார் செவ்வாயும் இருக்கார் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதை தவிர ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக புதிய கடன் கடன் அற்ற நிலை அதாவது பழைய கடனை கொடுத்துட்டு புதுசாக கடன் வாங்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எடுத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி கிடைக்கும் காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸிலாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேலையில் வந்து வேலை மூலியமாக வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த திரை துறையில் இருக்கிறவங்க பாடகர்கள் அவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கவிஞர்கள் எழுத்து வடிவில் இது பண்ணுறவங்க அது தவிர வந்து ஸ்டோரி ரைட்டர்ஸ் ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் அது தவிர ஆர்ட் டைரக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு சில நாட்கள் தள்ளி வைக்கணும்னு சொல்கிறோம் அதாவது புதிய முயற்சிகள் வேண்டாம்னு சொல்கிறோம் அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம தினங்கள் சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தோன்னா இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருந்து இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் உண்டான மூன்று நாட்கள் இருக்குது இந்த சந்திராஷ்டிரமத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஒரு பிரயாணம் வேண்டாம் ஒரு வேளை பண்ண வேண்டியிருந்தது ஏன்னால் சந்திர பகவானுக்குண்ட எளிய எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு போங்கோ அதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் குறையும் இதை தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு நீங்கள் இந்த காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வழிபட்டு வாங்கோ நரசிம்மரை போய் வழிபட்டுவாங்கோ ஆஞ்சநேயருக்கு ஒரு வெண்ணை காப்பு சாத்திட்டு அது வந்து நிச்சயமாக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் வந்தாலும் நிச்சயமாக அதாவது எல்லா விதமான முயற்சிகளையும் யா யாரை வேணால் எதிர்க்கிற அளவுக்கு போவீங்க அதனால் இதெல்லாம் வந்து கம்போஸ்டாக இருக்கணும் யாரை வந்து எதிர்க்கணும் அந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சு பண்ணணும் அதற்கு வந்து இப்போ ஆஞ்சநேயரனுடைய வழிபாடு மிகவும் சிறந்ததாக இருக்கும் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க ஒரு தரமாவது நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மலரும் லோகா சமஸ்துகினோபவந்தோ Nandri Namaskar.